அன்பார்ந்த Surya vizhigal YouTube channel நேயர்களுக்கு அன்பான வாழ்த்துக்களுடன் உங்கள் ஷேக் நூருதீன் தொகுப்பாளராக உங்கள் முன்னால் நிகழ்ச்சியை இன்றைய அரசியல் ஒரு பார்வை நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறேன். உங்களுடைய ஆதரவும் அன்பும் என்றென்றும் நிலைக்க வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் கொடுக்கின்ற ஒரு ஆதரவு மிக முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் ஒரு நிகழ்ச்சியை செல்கின்றோம். இன்றைய அரசியல் தலைப்பு என்னவென்றால், இந்தியாவிலும் இல்லை உலகத்திலேயே சிறந்த இந்த ஒரு மோடி ஆட்சி நடக்கக்கூடிய உலக அதிசயம் என்று சொல்லலாம். இல்லை எப்படி வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். நான் வைப்பது மோடி ஆட்சியின் மிகப்பெரிய சாதனை என்ற தலைப்பை நான் வைத்திருக்கின்றேன். அந்த தலைப்பு எதற்காக வைத்திருந்தேன் சொன்ன இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மோடி ஆட்சியின் மிகப்பெரிய எவ்வளவு சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை விளங்க வேண்டும் என்பதற்காக ஒரு பானையில் ஒரு சோறு பதம் என்பார்கள். அப்படி இருக்கும்போது ஒரு நான்கு விஷயங்களை உங்கள் முன்னால் பகிர்ந்து இந்த வீடியோவை வெளியிட்டு இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு தொகுத்து வழங்குகிறேன். அதில் முதலாவது என்று பார்த்தால், தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு போலியான ஒரு டோல்கேட். நல்லா கேட்டுக்கங்க. தேசிய நெடுஞ்சாலையில ஒரு தனிநபர், பிஜேபியில இருக்கக்கூடிய ஒரு தனிநபர், அவங்க தம்பிங்க இரண்டு பேரும் சொந்த நிலத்துல ஒரிஜினலா அசலா ஒரு போலி டோல்கேட் எங்க நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா, இது குஜராத் மாநிலத்துல தான் நடக்குது. குஜராத் மாநிலத்துல தான் நடக்குது தேசிய நெடுஞ்சாலை போலியான டோல்கேட். பாமன்பூர் பாமன்பூர் என்ற ஒரு மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலை கூட இந்த போலி நெடுஞ்சாலை இணைச்சிருக்கிறார். அப்ப இந்த குஜராத் மாடல் ஆட்சி, குஜராத் மாடல் ஆட்சி நம்ம மோடிஜி வந்து மிக பிரபலமா சொல்வார். குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது அங்கு இந்த குஜராத்தோட மாடல் ஆட்சி பார்த்திருக்கலாம், நம்ம பார்த்திருக்கிறோம். அப்படி இந்த போலியான டோல்கேட்டு வச்சத மாவட்ட தர்மேந்திர சிங், மாது தர்ம சிங் என்ற அவங்க பிஜேபி காரர், அவருடைய தமிழ் பகதூர் சிங் ஜாலா, அப்புறம் யுவராஜ் சிங் ஜாலா, இது பெருசா இருக்கு பேர்லாம். இவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ஒன்றரை வருஷமா அந்த டோல்கேட்டை வச்சு நடத்திட்டு போடு போடு போட்டிருக்காங்க. அப்ப அந்த மாவட்டத்துல அந்த தேசிய நெடுஞ்சாலையில என்ன செய்யறாங்க, இணைச்சிட்டு எத்தனை வாங்க ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாகனத்துக்கு மேல போயிருக்குது. அப்ப இதுல அரசுக்கு தெரியாத ஒரு நெடுஞ்சாலை அப்படியே அச்சு வார்த்த மாதிரி அப்படியே ஒரிஜினலா மிஞ்சக்கூடிய வகையில இருக்குது. உங்களுக்கு அந்த படத்தை போடுறாங்கன்னா பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க டோல்கேட்டு. அப்ப அந்த டோல்கேட்டை அமைச்சு அந்த டோல்கேட்டை தேசிய நெடுஞ்சாலை இணைக்கிறாங்க. அப்ப ஒரு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குன்னு சொன்னா அதை தாண்டி வருவாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு இன்னொரு டோல்கேட் இருக்கும். அப்ப அதுல இணைக்கும் போது இது ஒன்றரை வருஷமா நடக்குது. அப்ப அந்த அந்த இணைச்சி அங்க அந்த போலியான டோல்கேட் ரெண்டு பேரை வச்சு நடத்துறாங்க. நடத்திட்டு பிறகு என்ன செய்யறாங்கன்னா, எத்தனை வாகனம் அங்க போயிருக்கும், எத்தனை அதிகாரி போயிருப்பாங்க, என்ன எத்தனை நீதிபதிகள் போயிருப்பாங்க, இவங்க எல்லாம் கடந்து கடந்து போயிருக்கிறாங்க. இது எப்படி சந்தேகம் வந்துச்சுன்னா, அப்ப ஏற்கனவே அந்தாண்ட ஒரு டோல்கேட் வச்சு நடத்துறாங்க இல்லையா, அவர் கிராஸ் பண்ணி இந்த இந்த சைடு எவ்வளவு போகுதுன்னு சொல்லி கணக்கு வச்சிருப்பார் இல்லையா, அவர் ரொம்ப காலமா அவர் நடத்துறாங்க. அவருக்கு சந்தேகம் வந்து போச்சு, ஏன்னா இது இவ்வளவு காலமா இருந்து வருமானம் இதுல குறையுது, என்ன காரணம் சொல்லி அவர் ஆய்வு பண்ணும் போது தான் தெரியுது, இந்த போலியான டோல்கேட்டு இந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பிஜேபியில பொறுப்புல இருக்கிற அவங்களுடைய அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வச்சு நடத்துறாங்க. அப்ப இதை கண்டுபிடிச்சி என்ன செய்றாங்க, அவர் போ- அவர் கண்டுபிடிச்சிட்டு தான் இது பிரச்சனை ஆகும்போது அவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு போறாங்க. அங்க நீதிபதி கேட்கறாங்க, வேண்டாம் இவ்வளவு காலமா எங்க கண்ணுலயே நான் வச்சிருந்த அளவுக்கு போய் இருப்போம். இது என்ன ஒரு வேடிக்கைன்னு சொன்னீங்கன்னா, அந்த டோல்கேட்ல அப்படியே ம், நூறு ரூபாய் வேணா இங்க ஐம்பது ரூபாய். அங்க அந்த டோல்கேட்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு இரநூறுவா அங்க நூறு ரூபாய், வாங்க வாங்க கூட்டு கூட்டு. அப்ப வாகனம் ஓட்டிக்கு என்ன செய்றாங்கன்னா, இது கவர்மெண்ட்ல ஆஃபர்ல கொடுக்குறாங்க, டூ டோல்கேட் ஆஃபர்ல கொடுக்குறாங்கன்னு சொல்லி போட்டு வந்துக்கிறாங்க. நல்லா பயங்கர கட்டிட்டாங்க. இது வந்து ஒரு ஒரு மோடி ஆட்சியில மிகப்பெரிய ஒரு சாதனை தானே. நம்மளால செய்ய முடியுமா? ஒரு போலியான டோல்கேட்டை வச்சு முதல்ல அங்க முதல்ல ரெடி பண்ண முடியுமா நம்மளால? அஹ் கால் ஊன முடியுமா? ஒரு ரோட்டை மறைச்சு அதுவே தேசிய நெடுஞ்சாலை உடனே இணைச்சு அதை விட்டுட்டு கலெக்ஷன் கட்டுறாங்கன்னா இந்த அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? ஓகேங்களா? இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த படத்தையும் நீங்க பாருங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு. அதே போல இரண்டாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, குஜராத், ம் பேர் போன மாநிலம். எவ்வளவு தெரியுங்களா? குஜராத்ல அரசு அலுவலகம் இருக்குங்களா, அந்த அலுவலகத்தையே போலியா நடத்திருக்காங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, அரசு அலுவலகம் போலியா, அது ஒரு அரசு அலுவலகம் இல்ல, ஆறு அரசு அலுவலகம் போலியா நடந்திருக்குது. அந்த போலியா அரசுக்கு தெரியாத ஒரு அலுவலகம் போலியா அரசு நடத்தி வச்சிருக்கிறார்கள். அது யார் என்று கேட்டால் முன்னாள் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி பி டி நிதாமா என்றவர். அவர் தான் மெயினா அவர் பத்து பேர் சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த அலுவலகம் இதை இயங்குகிறார். என்னது? ஆமாங்க, ஆறு அலுவலகம் ஏழு வருஷமாங்க, ஏழு வருஷமா ரன் பண்ணிருக்கிறார். போலியான ஒரு அலுவலகம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அரசு அலுவலகமே போலியா இருக்குது. நம்ம மோடிஜி என்ன செய்யறாரு, அந்த குஜராத் மாடல் அரசு என்ன செய்யறாருன்னு சொன்னா, இந்த அலுவலகத்துக்கு அரசு என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு கோ இருபத்தி ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் என்ன செய்யறாங்க, இந்த அரசு அலுவலகத்துக்கு ஒதுக்குறாங்க. அப்ப ஒரு அரசுக்கு தெரியாத போலி, அந்த போலி அரசு அலுவலகத்துக்கு நிதி உதவி. ஏன்னா அரசு அலுவலகத்துல வந்து அந்த கவர்மெண்ட் செய்யற நிதி எல்லாம் வந்து தானே பிரிப்பாங்க, அது மாதிரி. அப்ப எப்படி இருக்குது நம்ம மோடியோடைய குஜராத் மாடல் புரிஞ்சுக்கலாம். அப்ப அங்க இருக்கிற மக்கள் நினைக்கிறாங்க, ஏடா என்னால போலியான டோல் கிட்ட வச்சீங்க, இப்ப போலியான அரசு, இப்ப எதுதான் ஒழுங்கா இருக்குதுங்க தெரியாத ஒரு மக்கள்கிட்ட ஒரு குழப்பமான, எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் எது ஃபேக்குன்னு தெரியாத மக்கள் குழம்புறாங்க. ஓகேங்களா? பாருங்க, நம்ம வந்து அது உங்க பார்வைக்கு நம்ம கொடுக்குறோம். பாருங்க, நீங்க பாருங்க, என்ன அரசு அலுவலகம் வச்சு ஆஹ் நடத்துறாங்க. என்ன ஆறு அலுவலகம் அதுவும். ஓகேவா? இது ஒரு பரம். இது அலுவலகம் ஆச்சுங்களா. இன்னொன்னு, எந்த தப்பு பண்ணாலும் எங்கேயாவது வந்து கோர்ட்டுக்கு தான் போகணும். நம்ம கோர்ட்டுக்கு தான் போக முடியும். எந்த தப்பு இருந்தாலும் கோர்ட்ல போவோம். கோர்ட் வழக்கு நடந்து என்ன தீர்ப்பு சொன்னாலும் அது வந்து உறுதி பண்ணி அது தண்டனை. காந்தி நகர்ல, இந்த ஒரு காந்தி நகர், குஜராத் காந்தி நகர் இங்க டவுன் தான் அது. என்ன டவுன்ல போலியான ஒரு நீதிமன்றமே வச்சு நடத்திருக்கிறாங்க. என்னங்க சொல்லி? ஆமாங்க, போலியான ஒரு நீதிமன்றம். என்ன அவர் பேர் என்னன்னு சொன்னா மோரி சாமுவேல் கிறிஸ் கிறிஸ்டின் மோரி சாமுவேல் கிறிஸ்டின். இவர் என்ன செய்யறாரு, குஜராத்ல அச்சு அசலா ஒரு கோர்ட்டே ரெடி பண்றாரு. அது காந்தி நகர் வந்து குஜராத்ல பேர் போன ஒரு இடம். யாருக்குமே சந்தேகம் வரல. ஏன்னா அவ்வளவு ஒரு செட்டிங்கு, அவ்வளவு ஒரு அமைப்பு. ஆனா அது போலியான நீதி படிச்ச வக்கீல் எல்லாம் வச்சுக்கிட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் வந்து சிவில் கேஸ் தான் இது. சிவில் கேஸ் அட்டன் ஆச்சுன்னா இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் இந்த மோரிஸ் சோமவேல் கிறிஸ்டின் இந்த என்ன செய்யறாரு, அவர் தான் நடத்துறாரு. அவர் தான் பெரிய ஜட்ஜி, அவர் தான் வந்து தீர்ப்புலாம் சொல்லுவார். அப்ப என்ன செய்யறாரு, அவன்கிட்ட வாங்க எந்த சிவில் கேஸ் ஆகும் உடனே உடனே முடிச்சு முடிச்சு கொடுத்துறாரு சொல்லிட்டு ஒரு ஐ ஒரு வருஷத்துக்கு ஐநூறு கேஸ் முடிக்கிறார். விறு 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 முடிக்கிறார். முடிச்சுட்டு அது வந்து நிலம் சம்மந்தப்பட்ட சிவில் நிலம் சம்மந்தம் கவர்மெண்ட் நிலம் வளர்ச்சி வச்சுக்கிறான்னு சொன்னா அவங்களாம் கூட்டு வச்சு பஞ்சாயத்து பண்றது, நான் தீர்ப்பு போடுறேன்னு சொல்றது, இவர் பேர்லயும் அவங்க யார் யார் பேர்ல மாத்துறது போறதுன்னு நிறைய கோடிக்கணக்கில் இவர் போடு போடுன்னு போட்டு வந்திருக்கிறாரு. அது எப்படி இவர் மாற்றான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பாபுஜின்ற ஒருத்தர் கவர்மெண்ட் நிலத்தை வச்சு ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிற ரொம்ப நாளா வச்சுக்கிறாரு. அவர்கிட்ட இவர் இந்த இந்த நீதிபதியா இருக்கிறாருல்ல சமூக, அவர்கிட்ட வர வந்து என்ன என்ன மாதிரி ஐம்பது வருஷமா அந்த நிலத்தை வச்சிருக்காரு கவர்மெண்ட் நிலம், அதனால வந்து எனக்கு நீங்க அது வந்து எனக்கு பேர்ல கொடுங்க. சரி, முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு என்ன செய்யறாரு இவரு பாபுஜிக்கு நீங்க உத்தரவு. யாருக்கு உத்தரவு? கலெக்டருக்கு ஒரு இந்த கோர்ட் வந்து உத்தரவிடுது, இவர் இந்த காலமா இருக்கிறார், இவருக்கே சொந்தாங்க, நீங்க வந்து கொடுக்கணும். ஆனா கலெக்டர் பார்க்கல பார்க்கல பழகுது, அவர் மாட்டுக்கு வெயிட் பண்றாரு. இந்த பாபுஜி என்ன செய்யறாரு, சந்தேகம் வந்து போச்சு. இந்த பாபுஜி சந்தேகம் வந்துட்டு கலெக்டர் அனுப்பிச்சு விட்டாரு. இந்த பாபுஜி என்றவர் என்ன செய்யறாரு, என்னடா இது நமக்கு தான் சாதகமா தீர்ப்பு சொல்ற ஜட்ஜு கொடுத்துட்டாரு, இன்னும் கலெக்டர் ஏன் கொடுக்கல சொல்லிட்டு கா கொஞ்சம் கா சந்தேகமாகி போகுது அவருக்கு. இப்ப சந்தேகமாக போகும்போது என்ன செய்யறாருன்னா, அவர் என்ன செய்யறாரு, இந்த நகைலாம் இணைச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறாரு இல்லையா, அதெல்லாம் இணைச்சு என்ன செய்யறாரு, அகதாம அகமதாபாத் உரிமையில் சிவில் கோர்ட் உரிமை நீதிமன்றத்துக்கு போறாரு. இதோட மேல் கோர்ட்டுக்கு போறாரு. போட்டு என்ன செய்யறாரு, இந்த தீர்ப்பு எல்லாம் நகைலாம் எடுத்து போயிட்டு இந்த எனக்கு ஜட்ஜ்மெண்ட் ஆகி போச்சு, அதனால இது எனக்கு சொந்தம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அப்போ என்ன செய்யறாருன்னா, என்னடா இது யாரு இது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது தான் தெரியுது, இது வந்து ஃபேக்ட்டு, போலியான ஜட்ஜ்மெண்ட் காப்பி, இது யார் கொண்டாந்து கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க ஆய்வு பண்ணும்போது தான் தெரியுது, இவர் மோரிஸ் சாமுவேல் கிறிஸ்டின் என்பவர். அப்படியே அவர் வந்தாருன்னா அவர் போலீஸ் பாதுகாப்போட, ஜட்ஜ் இல்லைங்களா, போலீஸ் பாதுகாப்போட வந்துட்டு சும்மா போடு போடுன்னு போட்டாருங்க. வருஷத்துக்கு ஐநூறு கேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கேஸ் தான். அப்ப ஒரு நீதிமன்றமே வச்சு நடத்துறாருன்னா உங்களுக்கு எப்படி அது துணிவு வந்தது? அது எந்த மாநிலம்? மோடிஜி மாநிலம். மோடிஜி வந்து பயங்கரமான ஆளுங்க, சொன்னா கேட்க மாட்டேன்ட்டீங்க பாருங்க. யாராவது என்ன பண்ண முடியுமா? குஜராத்தில் தான் எல்லாம் பண்ண முடியும். ஏன்னா நான் சொன்ன அந்த மூணு சம்பவம் சொல்லிக்கிறேன். அந்த மூணு சம்பவத்துல தூக்கி சாப்பிட்ற போல ஒரு சம்பவம் என்ன தானே கேக்குறீங்க? இருங்க, அவசரப்படாதீங்க, சொல்றேன். அட என்னங்க நீங்க, நம்ம மோடிஜி இருக்கிறார் இல்லையா, மோடிஜி அலுவலகம், பிரதமர் அலுவலக துணை இயக்குனர். ம் எவ்வளவு பெரிய பொறுப்புங்க அது, துணை இயக்குனருங்க. என்ன அவரு பிரதமர் அலுவலக துணை இயக்குனர், துணை இயக்குனர்னு ஒருத்தர் என்ன செய்யற, கோல் ஷீட்லாம் போட்டு விசிட்டிங் எல்லாம் பயங்கரமா அடிச்சுட்டு, அவரு வந்து பேர் என்ன தெரியல, அவர் பேரு கிரேன் பட்டேல், கிரேன் பட்டேல் அவர் பேர். ம் சரியான ஆளுங்க அவரு. என்னங்க, நம்ம பிரதமர் துணை அலுவலகர் இயக்குனர் சொல்லி போட்டு அவர் பிரதமர் பண்ண விஷயங்கள்லாம் வச்சுட்டு பயங்கரமா சொல்ல பார்க்கும்போது அப்புறம் என்ன செய்றாரு அவர் என்ன செய்றாரு, காஷ்மீர்ல இருந்து நிறைய இடத்துல சுத்துறாருங்க. அவருக்கு ராஜபோக வாழ்க்கை தானே, குண்டு துறக்காத வண்டியெல்லாம் எடுத்துக்கிட்டு சிஆர்பி வீரர்கள் அவருக்கு பாதுகாப்பு. துணை பிரதமரோட துணை அலுவலக துணை இயக்குனர் சாதாரணமா அது பெரிய போஸ்டிங் வச்சுட்டு பயங்கரமா பண்ணிட்டு அவரு சும்மா ஆஹ் சூப்பரா பண்றாருங்க பயங்கரமா. ஆடா அவர் சுற்றுலா எல்லாம் போறாரு, அதை அனுபவிக்கிறாரு. அதெல்லாம் நிறைய சலுகை போறது தாங்கிறது அது அதுன்னு சொல்லிட்டு நிறைய பா அப்படியே பாதுகாப்பு அந்த அது எல்லாம் பண்ற காஷ்மீர்ல. அது மாதிரி போகும்போது அவர் என்ன செய்யறாரு, சரி நம்ம மட்டும் தான் ஜாலியா இருப்போம், குடும்பமும் ஜாலியா இருப்பாங்க. என்ன செய்யறாரு, குடும்பத்துக்கும் சேர்த்து ம் சுத்துறாரு அங்க இங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ராஜபோகமா கவர்மெண்டோட காரு கவர்மெண்டோட பாதுகாப்பு எல்லாத்தையும் சுத்தி சுத்தும் போது அது ஏதோ என்ன செய்யறாரு, ஒரு சந்தேகம் வருது. எப்படி சந்தேகம் வருதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் என்ன செய்யறாரு, அப்பப்ப இவருடைய அப்டேட்லாம் வந்து என்ன செய்யறாரு, வச்சுக்கிறாரு, இதெல்லாம் ஃபார்வர்டு பண்ணுவோம். அந்த ஃபார்வர்டு பண்ணும்போது அவர் சில சந்தேகம் வருது, என்னடா இது பிரதமர் அலுவலக இணை இயக்குனராக இல்ல இந்த கிரண் ஜோ கிரண் ஜோ பட்டேல். அப்புறம் அவரை பத்தி விசாரிக்க ஆரம்பிப்போம் தெரியுது, அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பே இல்லைங்க. அப்படிப்பட்ட பிரதமர் அலுவலக இணை இயக்குனர் என்ற ஒரு பொறுப்பே இல்லை. அப்ப நம்ம மோடிஜி ஏரியா அவர் படத்துல பாருங்க, நான் கொடுக்குறேன், அவர் தான் அவர் கோச்சுக்கெல்லாம் போட்டு என்ன என்ன கிண்டு என்ன போஸ்ட் கொடுக்குற பாருங்க. இந்த இந்த கிரண்ஜி பட்டேல் கிரண்ஜி பட்டேல் என்ன செய்ய கைது செய்யறாங்க. கைது செய்து காஷ் ஜம்மு காஷ்மீர் கோர்ட்ல போய் பார்த்தோம்னா என்ன செய்யறாரு, அதுல பார்த்து பேசி பேசி போய் கொடுத்துறாரு. ஆனா நம்ம மோடிஜி சும்மா வேண்டாம், அங்க இதை செஞ்சு அதை செஞ்சு இப்படி செஞ்சு அப்படி செஞ்சு கடைசியில் ஏன் டிபார்ட்மெண்ட்ல ஏன் இடத்துக்கு வந்து பண்ணிட்டா விட முடியாது சொல்லிட்டு குஜராத் அரசு என்ன செஞ்சு ஏற்கனவே ரெண்டு மூணு வாழ்க்கையில அது மாதிரி தூக்கி வச்சுட்டு இப்ப அவர் என்ன செய்யறாரு, ஒரு அஞ்சாறு அவர் மேல கேஸ் போட்டு உள்ள வச்சு கொடுத்துறாருன்னு வச்சுங்க. இருந்தாலும் இதையெல்லாம் ஒண்ணு போலி நீதிமன்றம், ஒண்ணு தேசிய டோல்கேட்டு போலி, ஒருத்தர் கோர்ட்டே வச்சு நடத்துறாரு, ஒருத்தர் கவர்மெண்ட் அலுவலகம் டூப்ளிகேட்டு. அது கடைசியில பார்த்தா பிரதமர் அலுவலகத்துல துணை இயக்குனர் சொல்லிட்டு என்ன இணை இயக்குனர் துணை இயக்குனர் சொல்லி ஒருத்தர் வந்து போலியான. அப்ப எந்த அளவு அரசு வந்து எப்படி வந்து பாதுகாப்பா இருக்கிறது, எப்படி வந்து திறமையாக இருக்கிறது, எப்படி மக்கள் சார்ந்த விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்கிறது என்பதை இதையெல்லாம் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அதுபோல் சில நிகழ்வுகள் தான் இப்படி போது இன்னும் எவ்வளவோ இருக்குது, யாருக்கு தெரியும். நமக்கு வந்தது விஷயத்தை வரைக்கும் நம்ம கேள்விப்படுறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி இப்ப இதெல்லாம் நம்ம மோடிஜி ஆட்சியில் நடந்திருக்குது. இதெல்லாம் நீங்களாம் ஒன்றும் சொல்லாதீங்க. இதெல்லாம். ஆனா நம்ம மோடிஜிக்கு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். என்ன சொல்றாரு, ஏன்னா என்ன இதெல்லாம் அவங்க இதை காது கொண்டு வரீங்க, இதெல்லாம் பார்க்காதீங்க, நாங்க ராமர் கோயில் கட்டியிருக்கிறோம் பாருங்க, அதை பாருங்க. அது நீங்க இதையெல்லாம் பார்த்து நீங்க பெருசா பேசி பேசுறீங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ராமர் கோயில் கட்டியிருக்கிறோம், எவ்வளவு உலகத்திலே பெரிய செஞ்சிருக்கிறோம், அதை பாருங்க. சூரியன் வந்து ராமர் மேல எப்படி உழுதுன்னு சொல்லி அதை பாருங்க. ஏ பகீர அவங்க பாருங்க, இந்து பட்சத்தை எப்படி போது பாருங்க, அங்க அரசு கூட்டத்தை பாருங்க. இப்படி திசை திருப்பி மத அரசியலை போட்டு மக்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தணும் சொன்னா எதை எப்படி நடத்தணும்னு தெரியாத ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இப்படிதான் இருக்குது. மீண்டும் மீண்டும் ஆட்சியில் அமைத்து வேலை பார்க்குறீங்க. அதனால இதெல்லாம் இப்படி இருக்குது. மக்கள் நீங்க சிந்திச்சு செயல்பட்டால் நன்றாக இருக்கும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலியமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லாம் உங்கள் பார்வைக்கு அனைவரும் ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பாருங்கள் என்று கூறி அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
தீர்ப்பு சொல்லியிருக்காரு.